ஒரு சினிமா ஹீரோ விஜய் சேதுபதி, அவர் இதுக்கு முன்னாடி நடந்த எலெக்ஷனப்போ பேசியிருக்கார். அதை இப்போ எடுத்து இன்டர்நெட்டில் போட்டு போட்டு பண்ணுறாங்க.
அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, பார்த்து ஓட்டு போடுங்க, தயவுசெய்து சிந்திச்சு ஓட்டு போடுங்க. அண்ட் ஓட்டு போடுறது முக்கியம். எப்பயுமே வாங்க, நம்ம ஊரில் ஒரு பிரச்சனை, நம்ம காலேஜில் ஒரு பிரச்சனை, நம்ம நண்பனுக்கு ஒரு பிரச்சனை, இல்லை நம்ம ஸ்டேட்டுக்கு ஒரு பிரச்சனை, அவங்க கூட சேருங்க. நம்ம ஜாதிக்கு ஒரு பிரச்சனை, நமக்கு மதத்துக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்கிறவங்க கூட சேராதீங்க.
விஜய் சேதுபதி வந்து பேசுகிறார். போன எலெக்ஷனில் பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, மக்களே யாருக்கு ஓட்டு போடணும்னு தெளிவாக இருங்க அப்படிங்கிறார். என்ன சொல்கிறாரு? மதவாத சக்திகளுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு bjpக்கு ஓட்டு போடாதீங்கிறார். அதுக்கப்புறம் ஜாதிய கட்சிகளுடன் சேர்ந்து உங்களுக்கு ஓட்டு போடாதீங்கிறார். அப்படின்னா திமுகவுக்கு போடாதீங்கிறார். ஆனால் திமுக தானே திருமாவளவன்கிற ஜாதிய சக்தியோடு சேர்ந்துருக்கு. அப்புறம் இந்த ஈஸ்வரனுங்கிற கொங்கு மண்டல கட்சின்னு ஒன்று வச்சுருக்காருல்ல, அவங்களும் சேர்ந்துருக்கு. அப்போ stalin உக்கும் போடாதீங்கிறார். ஏன்னா ஜாதி இதை பண்ணுறவனுக்கும் போடாதீங்கிறார். அப்படி அதிமுகவுக்கும் போட முடியாது. ஏன்னா அங்கே கிருஷ்ணசாமியே சேர்த்துருக்காங்களே, அவரும் ஒரு ஜாதிய கட்சி தானே. என்ன சொல்ல வராங்கன்னே தெரியல அந்த சினிமாக்காரங்க. அப்போ யாருக்கு தான் போடுறது? சீமானுக்கு போடணுமா? சீமானுக்கு போடணும்னா அதையும் சொல்லலை தெளிவாக, இவங்களுக்கெல்லாம் போடாதீங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறார். நீங்கள் பாருங்கள், இதே ஆளை அந்த ஆளே போய் ஓட்டு போட மாட்டாப்புல. இவ்வளோ பேர்த்தையும் இவனுக்கு போடாத அவனுக்கு போடாத. இதுதான் சினிமாக்காரங்க. இந்த சினிமாக்காரங்களில் ஓட்டு போடுறது ரெண்டு பேர் தான், இந்த விஜயும் ரஜினிகாந்தும். காலையிலே போய் முதல்ல ஓட்டு போட்டுருவாங்க, அஜித்தும் வந்து போடுவார். வேறு எவனும் வந்து சினிமாக்காரங்க வெளியிலே வரமாட்டாங்க, ஓட்டும் போட மாட்டாங்க. ஆனால் இந்த லட்சணத்தில் மற்றவங்களுக்கு புத்திமதி சொல்லுவாங்க, நீ இந்த கட்சிக்கு போடு, நான் நீ அந்த கட்சி போடு. ஞானவேல்னு ஒருத்தர், அவர் இந்த ஜெய்பீம் டைரக்டரா, அவர் என்ன சொல்கிறாரு, இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போடுங்க. வெக்கமான ரோஷம் இருக்காயா உங்களுக்கெல்லாம்? உங்கள் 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 திரைப்பத்துறையவே குட்டிச்சவராக்கிட்டு இருக்காரு இந்த உதயநிதி. அடிமைகளாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. ரோஷம் உள்ளவெல்லாம் வந்து கருணாநிதி நூற்றாண்டு விழாவுக்கு போகாமல் பகிஷ்கரிச்சான். சினிமாவில் 900 பேருக்கு மேலே எவனும் போகலை. இப்படி இருக்கும்போது வெக்கம் இல்லாமல் உங்களை இதுவாக அடிமைகளாக இது பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு போய் சப்போர்ட் பண்ணி இந்தியா கூட்டணி போடணும்னு சொன்னீங்கன்னா சினிமாக்காரன் இதை செய்யலாமா? நீங்கள் தானே அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த ஆட்சியில். அவனுக்கு போய் அவங்களுக்கு போய் ஓட்டு போடுன்னு அந்த சினிமாக்காரங்களே. அதனால தான் சினிமாக்காரங்களை வெறுத்தாங்க. அந்த காலத்திலே கூத்தாடிம்பாங்க. சினிமாக்காரங்கனாலே கேவலம். சினிமாக்காரன் சினிமாவில் துறையில் இருக்கிறவங்களுக்கு வீடு வாடகை கொடுக்க மாட்டாங்க. சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. கருணாநிதிக்கெல்லாம் பொண்ணே கொடுக்கல யாருமே. கருணாநிதி எப்படி கல்யாணம் பண்ணி வந்தார் திருக்கோலையில் போய் இவங்களை, அது பெரிய கதை. அந்த கதையெல்லாம் சொன்னால் குடும்ப குழுங்க நீங்கள் சிரிக்கலாம். அப்படி சினிமாவுக்குன்னு ஒரு கெட்ட பேர் இருந்தது.
அதனால் இந்த சினிமாக்காரங்களுக்கு இன்னும் புத்தி வரல பாருங்க. அந்த அவர்கள் எது விஷால் எதுக்குறாரு, என் படத்தை நீ யார் யா தடுத்து நிறுத்துறதுக்கு? நான் வட்டிக்கு வாங்கி இது பண்ணி படத்தை எடுக்கிறேன், நீ ஏசி ரூமில் உள்ளே உட்காந்துக்கிட்டு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாத, இந்த படத்தை ரிலீஸ் பண்ண சொல்லு, நீ யார் யான்னு கேட்குறாருல்ல. அந்த மான வெக்க ரோஷம் உங்கள் திரும்ப திரைப்படத்துறையில் இருக்கிற மற்றவங்களுக்கு இல்லையா? திமுகவையே திரும்பி சப்போர்ட் பண்ணீங்கன்னா அப்போ அடிமைகளா? கமலஹாசன் மாதிரி உங்களுக்கும் இதை கலண்டு போச்சா, மரம் கலண்டு போச்சா, போய் அவங்க காலிலேயே விழுகிறீங்களே அப்படிங்கிறது மிகவும் வேதனையான செய்தி. இந்த தேர்தலில் சினிமாக்காரன் பண்ணுறது வந்து மிகவும் வேதனையான செய்தி. ஐஎன்டிஏ கூட்டணி நிச்சயம் வெற்றி பெறுமா? அவர் stalin உக்கு தான் மரம் கலண்டு போச்சுன்னா இவருக்கும் மரம் கலண்டு போச்சு. ஐஎன்டிஏ கூட்டணி எப்படி வெற்றி பெறும்? வந்திருக்கிற கருத்து கணிப்பில் உங்கள் காங்கிரஸுக்கு 45 தொகுதி தான் கிடைக்கும்னு வந்திருக்கு. 45 தொகுதியில் 10 தொகுதி தமிழ்நாட்டில், அப்போ இந்தியா பூராமே 35 தொகுதி தான். இப்போ போய் ஐஎன்டிஏ ஆட்சியை பிடிக்குங்கிறாரு. ஐஎன்டிஏ கூட்டணி வெற்றி பெறும் எப்படி? ஊர் மக்களை முட்டாளாக்குறீங்களா? படிச்சிருக்கீங்களா? இதெல்லாம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் பார்க்குறீங்களா? எப்படி வெற்றி பெறும், ஆட்சியை பிடிக்கும்? எந்த இதில் சொல்கிறீங்க? உங்கள் அப்பாவுக்கு 80 தாண்டிடுச்சு, இனி உங்கள் அப்பா இதோட அவ்வளோதான். அவர் எல்லாம் மந்திரி ஆவாருன்னெலாம் கனவும் காங்காதீங்க. உங்கள் கதை என்ன கதை? காங்கிரஸில் ராகுல் காந்திக்கு நீங்கள் போய் கையை கொடுத்தா கையை திருப்பிக்கிட்டு உங்கள் முகத்தை திருப்பிக்கிட்டு போகிறாரு ராகுல் காந்தி. ராகுல் காந்தி தான் அவன் பிரதமராக வரப்போகிறாருன்னு உங்கள் டெவலப்மெண்ட் stalin சொல்கிறாரு. ராகுல் காந்தி பிரதமராக வந்தால் உங்களை கிட்ட சேர்ப்பாரா? என்னமோ இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணின்னு உங்களை சீந்துறதுக்கு ஆள் இல்லை. ஆனால் இந்தியா கூட்டணி ஜெயிக்கும், இந்தியா கூட்டணி ஜெயிக்கணும்னு மரகண்டு போய் மக்களை நீங்கள் முட்டாளானதும் இல்லாமல் மக்களையும் முட்டாளாக்கிக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற கருத்தையும்.